டேய், என்னடா வெயில் இந்த போடு போடுது? அக்னி நட்சத்திரமே இன்னும் ஸ்டார்ட் ஆகலடா. இன்னும் ஒரு மாதம் என்ன பண்ண போறேன்னு தெரியல. அச்சோ, லீவு போட்டுனாச்சும் இந்த மாதம் ஏசி வாங்கிடுவோம்டா கண்டிப்பா.
ஏசி வாங்கு. நான் சொல்கிற கடையில் போய் ரேட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த கடையில் வேணால் போய் ஏசி வாங்கு.
இந்த சம்மருக்கு ஏசி வாங்க நம்ம மோகன் ஸ்டோர்ல என்னென்ன ஆஃபர்லாம் போட்டிருக்கான்னு கேட்க போனோம். இங்கே General, Voltas, Blue Star, Haier, Panasonic, Daikin அப்படின்னு நிறைய பிராண்ட் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏர் கூலர் பெஸ்ட் பிரைஸ்ல இங்கே மட்டும் தான் கொடுக்குறாங்க. அண்ணே ஏசியோட ஃபீச்சர்ஸ் பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், எங்கண்ணே எல்ஜி சாம்சங் பிராண்டே காணான்னு கேட்டதுக்கு, தம்பி ஆப்போசிட்ல எல்ஜிக்கும் சாம்சங் தனித்தனி ஷோரூம் இருக்கு, அது நம்மளோட தான் அப்படின்னு அவரே சொன்னார். அங்கேயும் ஒரு விசிட்டை போட்டோம். நீங்க மற்ற இடத்துல எல்ஜி சாம்சங் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் கண்டிப்பா ரேட் டிஃபரன்ஸ் உங்களுக்கே தெரியுங்க. ஸோ இந்த சம்மருக்கு நீங்கள் ஏசி ஏர் கூலர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக மோகன் ஸ்டோர், எல்ஜி, சாம்சங் இந்த மூணுத்துலையும் விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பாக வேறு எந்த கடைக்குமே வாங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே எந்த ஏசி வாங்கினாலும் ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே ஏசி ஏர் கூலர்.